ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு நாங்கள் வந்து அதாவது பேசிக் டெய்லரிங் கிளாஸில் ஒரு பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் அதாவது பாவாடை த பாவாடைகள் எல்லாம் தைச்சு முடிச்சிட்டோம். பாவாடை வகைகள் எல்லாமே பார்த்தாச்சுது. இப்போ வந்து நாங்கள் சின்ன பிள்ளைகளும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இதில் பாருங்க, இதில் நான் மேல் பகுதிக்கு இந்த துணி எடுத்திருக்கிறேன். இது வந்து ஃபேப்ரிக் துணி. ஃபேப்ரிக் துணி நான் எடுக்கிறதுக்கு காரணம், அதாவது பேசிக்காக நீங்கள் டெய்லரிங் படித்து கொண்டு போகிறவங்களுக்கு மிகவும் சுலபமாக இருக்கும். இதுல பாருங்கோ, நான் இது வந்து அதாவது கீழுக்கு ப்ளீட்டு மாதிரி தான் அந்த சின்ன குட்டி குட்டி ப்ளீட்டா வர போதும். இது இந்த லென்த் வந்து அதாவது நீங்கள் உங்கள்ட்ட துணி எவ்வளவு இருக்குதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வெட்டி பழகுங்கள். இப்ப நீங்கள் இதுக்கு கூட துணி வேணும், என்னோட துணி இல்லையேன்னு சொல்லி நீங்க யோசிச்சீங்கன்னா, அப்படி துணி இல்லாத நீங்கள் உங்களுக்கு அருகில இருக்கிற அதாவது ஒரு ஒரு டெய்லரிங் ஷாப்புக்கு போய் நீங்க அங்க வாங்க அந்த வெட்டு துணியல்னு கேட்டீங்கன்னா தெரிவினம். வெட்டி மிகுதியான துணியல், அந்த துணியலை வச்சு நீங்கள் அதாவது பேசிக்கா நீங்க டெய்லரிங்கை நீங்க படிச்சு கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது துணி இல்லாத ஆக்கள் அப்ப வேண்டுங்கள் கஷ்டமாக இருக்குது, எடுக்க இயலாது என்று சொல்லி நீங்க நினைக்கிற நீங்கள் அப்படி ஒரு மெத்தட்டை நான் செய்யலாம். நான் ஏற்கனவே டெய்லரிங் கிளாஸ்ல நான் அப்படித்தான் உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றாக செய்து காட்டி கொண்டு போனான். இதுலயும் வந்து பாருங்க, இதுலயும் அதாவது நீங்கள் இப்படியும் எடுக்கலாம் தான் நான் காட்டுறேன். இதுல பாருங்க, அதாவது இது இந்த லென்த்து நாங்க பார்க்க போறோம். இது வந்து நான் சுருக்கு வைக்கிறதால கொஞ்சம் நீட்டாக நாங்கள் எடுக்கணும். உங்களுக்கு துணி எவ்வளவு வருதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாருங்க, இது இந்த லென்த்து வந்து அதாவது இருபத்தி மூணு இன்ச்சு வருகிறது, நீளம் வந்து எட்டரை வருகிறது. நீங்கள் அதாவது நீளத்தை குறைச்சும் எடுக்கலாம், அகலத்தை குறைச்சும் எடுக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு துணி இருக்கோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் இதை ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நான் இதுல இதை வந்து நாங்கள் அதாவது நாளாக நாங்கள் மடிக்க வேணும். அதாவது நல்ல சின்ன சின்ன குட்டி ஃப்ராக்காகத்தான் பெற போகுது, இப்படித்தான் பெற போகுது. இல்லாட்டி நீங்கள் இப்ப இதுல இருந்து இப்படி அரைவாசியா மடிச்சு போட்டு அகலம் குட்டியாகவும் இருக்கிறா இருக்கலாம். இப்படி நீங்கள் அரைவாசியா வெட்டி போட்டு நீங்கள் பகுதிக்குரிய சட்டைக்குரிய பகுதியாக இதை நான் எடுக்கிறேன். இதுல பாருங்க, லென்த் வந்து ஒன்பது இஞ்சியும் அடுத்தது வித் வந்து அஞ்சு இஞ்சியும் எடுத்திருக்கிறேன். இதுல நாங்கள் நார்மலாக நான் முதல் சொன்ன மாதிரி உங்களுக்கு எவ்வளவு அளவு வருதோ நீங்க அதை எடுங்க. இதுல பாருங்க, நான் ரெண்டாக மடிச்சு போட்டு முன்பக்கம் பின்பக்கம் வெட்ட போறேன். அதுக்காண்டி இந்த துணியை நான் சுருக்கி வச்சிருக்கிறேன். பின்னுக்கு ஓப்பன் வர மாதிரியும் முன்னுக்கு ஓப்பன் இல்லாத மாதிரியும் நான் எடுக்க போறேன். வாருங்கள், அதையும் பார்க்கலாம். அடுத்ததாக இது வந்து அதாவது கிராஸ் பீஸுக்கு, அதாவது கையெல்லாம் தைக்கிறது, கை கழுத்தெல்லாம் தைக்கிறது கிராஸ் பீஸ். கிராஸ் பீஸ் நான் அதாவது இப்படி சைட்டு போறதுக்கு நாங்கள் இழுத்த வேண்டாம், இப்படி ஈர பகுதி தான் கிராஸ் பீஸ்ன்னு சொல்லி இந்த பகுதியை தான் கிராஸ் பீஸா நாங்கள் எடுக்கிறது. இப்ப சாரி பிளவுஸுக்கு எல்லாம் சில பேர் நல்ல உடம்பானாக்கள் நாங்கள் இந்த கிராஸ் பீஸ் தான் நாங்கள் வெட்டுவோம். ஏன்னா அவங்களுக்கு ஈஞ்சு கொடுக்கத்தக்கனையாக இருக்கும். அப்ப இப்படி நாங்கள் எடுத்த வேண்டாம் அவங்களுக்கு ரெண்டும் அப்படித்தான் கூட பேர் வெட்டுறோம் நாங்கள். அதாவது உடம்பானாக்களுக்கு பாருங்க நல்லா ஈஞ்சு கொடுக்குது. இதை தான் கிராஸ் பீஸ்ன்னு சொல்லுவோம். இப்ப நாங்கள் இனி வந்து அதாவது நோ சிம்பிளான ஒரு அதாவது சிம்பிளான ஒரு அளவு தான் எடுக்க போறேன். பாருங்கள், இந்த துணியை நாங்கள் இப்படி ரெண்டாக மடிச்சிட்டு, அதாவது நான் முன்பகுதி நான் வெட்ட போறேன். இது இந்த ஷோல்டர் நீங்கள் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷோல்டர் வந்து அதாவது உங்களோட குழந்தையின் அளவு விட்ட பாருங்கள். இப்ப நார்மலாக நீங்கள் வெட்டி பழகிறீங்கன்னா பொதுவான ஒரு அளவு விட பாருங்கள். நான் இதுல வந்து மூன்று இன்ச்சு எடுக்கிறேன். மூன்று இன்ச்சு எடுத்துட்டு அதாவது அரை இன்ச்சு தையலுக்கு போகும். இதுல வந்து நான் ஒன்றரை இன்ச்சு எடுக்க போறேன். அதாவது நாங்கள் தைச்சு முடிஞ்ச பிறகு ஒன்றரை இன்ச்சு வர போகுது. அதாவது இங்க முன்னுக்கு தையலுக்கு எப்படி நாங்கள் எடுத்து போட்டு இதுல இருந்து நாங்கள் கழுத்து எடுக்க வேணும். கழுத்து வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச்சு எடுங்கோ. ஒன்றரை அதாவது நாங்கள் உங்களோட துணி எவ்வளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு துணி அதாவது உங்களுக்கு துணிகள் இல்லையா நீங்கள் இப்ப வெட்டு துணிகளை நீங்கள் பாவி கேட்க துணி எவ்வளவு இருக்கோ நீங்கள் அதையே வச்சு நீங்கள் வெட்டுங்கள். இதுல நான் ஒரு வட்டக்கழுத்து எடுக்கிறேன். வட்டக்கழுத்து எடுத்துட்டு இதுல இருந்து அதாவது சோடர்ல இருந்து ஆம்கோல் நீளம் எடுங்கோ. ஆம்கோல் நீளம் நான் வந்து இதுல ரெண்டு இன்ச்சு எடுக்கிறேன். ரெண்டு இன்ச்சு எடுத்துட்டு அதை வந்து நான் நேர்கோடாக கீறணும். நேர்கோடாக கீறிட்டு அதுக்கு பிறகு மார்பகலம் எடுக்கணும். நீங்கள் மார்பகலம் உங்களோட குழந்தையிட்ட மார்பகலம் எவ்வளவோ நீங்கள் அதை குறியுங்கள். நான் இதுல வந்து பொதுவான ஒரு அளவுடாக தான் நான் எடுக்கிறேன். அதாவது மூன்றே முக்கால் இஞ்சி நான் இதுல குறிக்கிறேன். அதுக்கங்கால நாங்கள் தையலுக்கு இங்கே அளவிடுறோம். அதாவது நார்மலாக நாங்கள் ஒரு இஞ்சி இல்லாட்டி அரை இஞ்சி அப்படி தான் விடுவோம். ஒரு இஞ்சி நார்மலாக நாங்கள் இங்கே அளவிடுவோம். அதுக்கு பிறகு நீங்கள் இடுப்பகலத்தையும் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இடுப்பகலம் வந்து உங்களுடைய குழந்தையின் அளவு எடுக்கிற ஏற்ற மாதிரி இருங்க. நான் இதுல வந்து நார்மலாக ஒரு மூணு இஞ்சி எடுக்க போறேன். இது நல்ல சின்ன குட்டி ஃப்ராக்காக வர போகுது. இந்த சைட்டை நீங்க ஜாயின் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இந்த அதாவது இந்த ஆம்கோலுக்கு வந்து அதுல இருந்து அரைஞ்சி நீங்கள் இங்கால எடுத்துட்டு அதாவது வெளியாக எடுத்துட்டு அதுல இருந்து ஒரு வளைவு கேவு வரைஞ்சு விடுங்க. இப்படி வரைஞ்சு விடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு நார்மலா இவ்வளவுக்கு சோல்டர் வராது, சின்ன சோல்டராகத்தான் வரும். இப்ப நான் இதை கீறி வெட்டி காட்டுறதுக்காண்டி நான் கொஞ்சம் இதாக எடுக்கிறேன். நார்மலா நீங்கள் வெட்டி பழகிறேன்னா நீங்கள் இப்படி தான் இந்த மெத்தட்ல நீங்க வெட்ட பண்றதுக்காண்டி தான் நான் இப்படி வெட்டி காட்டுறேன். இப்ப நான் வந்து கட் பண்ண போறேன். இப்படி இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் இனி இனி பின்பகுதி எடுக்க வேணும். பின்பகுதியை நான் வந்து ஓப்பன் விட்டு தான் எடுக்க போறேன். பாருங்கள், அதையும் பார்க்கலாம். அதாவது இந்த ஓப்பன் விடுறதுக்கு நான் இந்த வெட்டின பகுதி இந்த பகுதி தான் நான் ஓப்பனுக்கு எடுக்க போறேன். ஓப்பனுக்கு வச்சுட்டு நாங்கள் அதாவது அரைஞ்சி நாங்கள் முன்னுக்காக விட வேணும். அதாவது ஓப்பன் தைக்கிறதுக்கு நாங்கள் அரைஞ்சி விட்டுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் அளவு எடுக்க வேணும். இப்ப பாருங்க, நான் முன்னுக்காக அரைஞ்சி நீங்க நார்மலாக எந்த சட்டை ஓப்பன் நீங்க வச்சு வெட்டு அதாவது விட்டு தைக்கிறனால நீங்க முன்னுக்கு அரைஞ்சி இல்லாட்டி ஒரு இஞ்சி நீங்க விடலாம். அதாவது மடிச்சு தைக்க வேணும் நாங்கள். அப்ப அதுக்காண்டி நாங்கள் விடுறது துணி வந்து இப்ப நீங்கள் துணி நார்மலாக நீங்கள் அதுல பேக்கிங் துணி வச்சு நீங்க இதுல பொருத்த வேணும்னா நீங்கள் அரைஞ்சி விடலாம். அதே இது நீங்க இதுலயே மடிச்சு தைக்க வேணும்னா ஒரு இஞ்சி எடுங்க. ஒரு இஞ்சி எடுத்து நீங்க மடிச்சு தைக்குங்க. நார்மலாக நீங்கள் இப்ப பேப்பிங் வச்சு நாங்கள் மடிச்சு தைப்பமாக இருந்தால் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதனால நீங்க பேப்பிங்கை வச்சு தைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படித்தான் செய்கிறது. ஏன்னா இப்ப பேப்பிங் வச்சு தைக்க கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுல வந்து நான் அரைஞ்சி எடுக்கிறேன். எடுத்துட்டு இந்த நேர் கோடு சொல்லிட்டு இதுல வந்து கழுத்து டீப் எடுக்க போறேன். கழுத்து டீப்பு ஒரு ஒரு இஞ்சி நீங்கள் எடுங்கள். அதாவது நான் ஒரு இஞ்சி எடுக்கிறேன், நீங்கள் ஒரு இஞ்சி அளவு எடுங்கள். அதே நேரம் வந்து இப்ப வெட்டி பழகிறாங்கன்னா ஒரு இஞ்சி எடுங்கள். அதே நேரம் உங்க குழந்தையின் அளவுக்கு நீங்கள் எடுங்கள். அதாவது ஆம்கோல் நீளம் எடுக்க போறோம். இவ்வளவுதான் பின்னுக்கு வர போதும். சின்ன குட்டிக்கா வர போதும். இப்படி சின்ன குட்டி ஃப்ராக்கா வர போகுது. இது வந்து ப்ளீட்டுக்கா வர போகுது. நார்மலாக உங்களுக்கு அப்படி பத்தாட்டிக்கு நீங்கள் இதை வெட்டி போட்டும் தைக்கலாம். அதாவது இது நல்ல நான் லெந்தாக எடுத்திருக்கிறேன். எடுத்திருக்கிறபடியா நீங்கள் வெட்டி போட்டும் தைக்கலாம். அதாவது கொஞ்சம் சுருக்கு இப்படி கூடவாக வரும் எடுக்கும் போது.
எனக்கு இப்போ இதில் சுருக்கு பத்தாம இருக்குது. அப்போ அதனால நான் வெட்ட போறேன். வெட்டிட்டு இதாக இருக்கும் பாருங்கள், பார்க்கலாம். இனி நான் வந்து கிராஸ் பீஸ் எடுக்க வேணும். கிராஸ் பீஸ் வந்து அதாவது கை அதே நேரம் வந்து கழுத்துகளுக்கு எல்லாத்துக்கும் தேவை. அதனால நான் கிராஸ் பீஸ் வெட்டுறேன். கிராஸ் பீஸ் வந்து நாங்கள் இப்படி மடிக்க வேணும். அதாவது சின்ன சின்ன நகை மடிக்க வேணும். உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த கிராஸ் பீஸ் வெட்டிடுங்கள். பாருங்க, இந்த துணி வந்து இப்படி வந்து ஈஞ்சு கொடுக்குது. இனி பாருங்கள், நாங்கள் தைக்கலாம்.